குடியரசு தின விழாவில் தமிழகத்தினுடைய தற்போதைய கவர்னருடைய உரை இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. கவர்னர் உரையில் அவர் முக்கியமாக சொல்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை நான் இங்கே சொல்ல நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது மத்திய அரசு எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்திற்காக, அதாவது தமிழையும் திருக்குறளையும் உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பணியாற்றி வருகிறது, அந்த பணிகளை பற்றி சொல்லியிருக்காரு. அதே போல இன்னைக்கு வந்து நாடு வந்து எந்த அளவுல முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்லிட்டு, அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பங்களிக்க வேண்டிய தமிழகத்தினுடைய நிலை இன்னைக்கு வந்து ரொம்ப கவலை தருவதாக இருக்கிறது. ஏன்னா ஒரு பெரிய பங்களிப்பு வந்து தமிழகத்தால தர முடியும், அதனுடைய திறமைகள் இருந்தும் இன்னைக்கு வந்து அது நடக்கலை அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்கார். என்னென்ன விஷயங்கள் அவர் இதில் ஹைலைட் பண்ணியிருக்காருன்னா, முதல்ல வந்து மாணவர்கள், அதாவது ஆரம்ப கல்வியும் சரி இன்னைக்கு உயர்கல்வியும் சரி, இரண்டிலுமே இன்னைக்கு வந்து மிகவும் தரம் ரொம்ப தாழ்ந்திருக்கிறது. ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு வந்து சிறிய கூட்டல் கழித்தல்களாம் கூட தெரியாத நிலை இன்னைக்கு இருக்கிறது. உயர்கல்விக்கு போயாச்சுன்னா பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வரக்கூடிய முனைவர்களாக வரக்கூடியவர்கள் பெரிய பெரிய அந்த டெட் எக்ஸாம், JRF அதெல்லாம் கூட பாஸ் பண்ணக்கூடிய நிலையில் இல்லாமல் இருக்கிறார்கள். 10 பேர் 2 பேர் அப்படிதான் பாஸ் பண்ணி வெளில வராங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்குங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல போதை, இன்னைக்கு வந்து பள்ளிக்கூட நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு அருகிலேயே இந்த போதை நடமாட்டம்ங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இது மாணவர்களை இன்னைக்கு வந்து மிகுந்த அளவில் பாதித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கார். அதை தவிர இன்னைக்கு தமிழகத்துல ரொம்ப அதிக அளவில் வந்து நாங்கள் தான் சமூக நீதியின் முன்னிலை, முதல் மாநிலம் சமூக நிலை காப்பதில் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலத்துல தான் இன்னைக்கு வந்து பல பட்டியலின மக்கள் வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள் தொடர்ந்து அப்படிங்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்கார். இதற்கு அடுத்ததாக அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, முதலீட்டாளர்களுடைய ஒரு விரும்பத்தக்க மாநிலமாக தமிழகம் இருந்து வந்தது இவ்வளோ நாள். ஆனா இன்னைக்கு வந்து அந்த மாதிரியாக இல்லை. இன்னைக்கு வந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு தான் இன்னைக்கு முதலீட்டாளர்கள் போகிறார்கள். இங்க வந்து அதனுடைய நிலை வந்து சரிந்து கொண்டே வருகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதெல்லாம் தவிர இன்னும் முக்கியமாக அவர் சொல்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பயங்கரவாதமும் தமிழகத்தில் அதிக அளவில் இருக்கு. இப்ப NIA raid அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. இது வந்து தேசத்திற்கே அபாயமான ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இங்க நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயம். இது அனைத்துமே கவலை தருவதாக இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இது எல்லாத்தையும் விட தற்கொலைகளில் தலைநகரம் இன்னைக்கு தமிழகம், அந்த ரேஞ்சில் தான் இன்னைக்கு அதனுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் காமிக்கிறது அப்படின்னு சொல்லி அதை பற்றியும் இன்னைக்கு பேசியிருக்கிறார். கவர்னருடைய இந்த பேச்சுக்கு உடனடியாக கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி, என்னுடைய மாணவர்களையும் என்னுடைய ஆசிரியர்களையும் குறை சொன்ன கவர்னர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் இன்னைக்கு சொல்லி வருகிறார்.
இதே அன்பில் பொய்யாமொழி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். எனக்கு நான் திருப்பி அதை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன் பொய்யாமொழி அவர்களுக்கு. உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு சரியாக வராட்டாலும் பரவாயில்ல, ஒழுக்கம் நல்லா இருக்கும், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி இதே பொய்யாமொழி கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா,
அவன் என் பள்ளிக்கூடங்கள் படிப்பு கொடுக்கறதுக்கு யோக்கியதை இல்லைன்னு அன்னைக்கு சொல்லக்கூடிய அன்னைக்கு இவருக்கு மூஞ்சி எங்கே போச்சு?
அதே மாதிரி தமிழ்நாட்டு பஸ்ஸுகளில் பசங்க வந்து குடிச்சிட்டு போகும்போது இந்த ஃபுட்போர்டு அடித்து இது பண்ணும்போது ஃபுட்போர்டில் வந்து தடுத்த ஆட்களுக்கு மேலே கேஸ் போடுறது, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் டெஸ்கை உடைச்சது, பெஞ்சை உடைச்சது, இந்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் இவர் எங்கே போனார்னு எனக்கு தெரியல. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது வாயை திறக்காம வந்து இப்போ திடீர்னு எங்கள் குழந்தைகளை இது பண்ணி, சரி அப்போ NCERT report வந்தது இல்லை, ஹிந்தி பேச தெரியாத மாநிலங்கள், ஹிந்தி இல்லா மாநிலங்களில் தாய்மொழி அதுல தற்குறியாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் முதலிடம் தமிழகம்னு அந்த ரிப்போர்ட் வந்த நேரத்தில் என்ன பண்ணார் அன்பில் பொய்யாமொழி?
ஆமா,
ஐயோ இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு, நான் உடனடியாக இதை சரி செய்ய போகிறேன் கிளம்பினாரா?
இல்லையே,
கிளம்பல இல்லை, ரைட்.
கவர்னர் இப்ப அந்த ரிப்போர்ட்டை தான் சொல்லியிருக்காரு.
அது NCERT report. இதுக்கு முன்னாடி பிரதம்னு ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் அவங்க ரிப்போர்ட்டும் இப்படித்தான் இருந்தது. அது யூபிஏ ஆட்சியில் நடந்தது. இப்போ இந்த பிஜேபி ஆட்சி வந்ததுனால எங்களுக்கு எடுத்து விட்டான்னு சொல்ல முடியாது. பழைய ரிப்போர்ட்டும் அந்த லட்சணத்துல தான் இருந்தது. ஸோ அதில் வந்து இதையும் கூட பெட்டராக இருந்தது. இப்போ அதையும் கூட இன்னும் மோசமாக இருக்கு. அதில் அந்த ரிப்போர்ட்டில் சொன்ன நம்பர்ஸையும் கூட இப்போ நம்பர்ஸ் இன்னும் மோசமாக இருக்கு. அப்போ இது உண்மையாக இருக்கும்போது அதை சரி செய்வதற்கு இது இல்லாமல் எங்கள் மாணவர்களையும் இவர்களையும் குறை சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றது என்னவாக இருக்கு அப்படின்னா, அண்ணன் அடித்தது தப்பு இல்லை, அண்ணி பார்த்தது தப்பு, நாங்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை பண்ணுவோம், ஆனால் நாங்கள் தப்புன்னு மட்டும் யாரும் சொல்லிடக்கூடாது. இது என்ன அப்படின்னா இது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் வளர்க்கப்பட்டார்கள். ஏன்னா அண்ணாதுரைட்டு ஒரு தடவை உங்களையும் ஒரு சினிமாவில் இருக்கிற ஒரு அம்மாவையும் பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேள்வி கேட்டோன்னா அவர் என்ன பதில் சொன்னார்னா, அந்த அம்மா படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றும் துறந்த முனிவனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒழுக்கக்கேட்டை வந்து ஜெனரலைஸ் பண்ணுது. இது திமுகவோடு காலங்காலமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இது பிரச்சனை வந்ததா உடனே ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு மேலே தூக்கி போட்டுடுறது. ரெண்டாவது கவர்னர் சொல்றார், தமிழ் என்னென்னலாம் மத்திய அரசு தமிழுக்கு செய்திருக்கிறது, இங்க என்னடான்னா தற்கொலை இருக்கிற தமிழே உள்ளாம நாசமாக்கி விட்டாங்க கூடியது டேட்டா சொல்கிறது. அப்ப இதுல இருந்து யார் நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இப்ப தமிழை காத்தது யார்? மோடி தமிழை காப்பாற்றி இருக்கிறார்.
மோடி தமிழ் காமாட்சி
தமிழை நாசப்படுத்தியது யார்? திராவிடம் தமிழை நாசப்படுத்தி இருக்கிறது. நீங்க அவருக்குள்ள ஸ்பீச்சை நீங்க நல்லா கவனிக்கணும். ஸோ இது it's a data. அப்ப இதுல இந்த தவறு இருக்கிறது, நான் அதை சரி செய்து கொள்கிறேன். இல்லை இந்த டேட்டா தப்புங்க கூடியதை நீங்க சொல்லுங்க, அதுக்கு போக்கு இல்லையே. அதுக்கப்புறம் கவர்னரோட இந்த உரையில பாருங்க, இதெல்லாம் இன்டர் ரிலேட்டட். பயங்கரவாதம், ட்ரக்கு, உங்களுக்கு தற்கொலைகள், இதை பற்றி இதெல்லாம் சொல்கிறார்.
பட்டியல் என்ன
அதுக்கு முன்னாடி வந்து குவாலிட்டி எஜுகேஷன் இல்லாதது, ஸோ அன்ஸ்கில்டு. அதே நேரத்தில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்க. ஏன் அது பயங்கரவாதத்திற்கு ஒரு அடித்தளமாக இந்த மாநிலம் மாறுகிறது அப்படின்னு பார்த்தா, பயனில்லா கல்வி, போதை, அடுத்தது இது உங்களுக்கு மோசமான ஒரு கல்வி திட்டம், இது எல்லாம் இருந்தாச்சுன்னா, அதாவது இக்னரன்ஸ், அறியாமை, இப்படி ஒரு சமுதாயம் இருந்தால் அங்கே மூளைச்சலவை செய்து யாரே வேண்டும் என்றாலும் பயங்கரவாதி ஆக்க முடியும், இவ்வளவுதானே.
ஆமா.
அப்ப இந்த ஸ்பீச்சில் இருக்கக்கூடிய எல்லா ஆஸ்பெக்டையும் நீங்க அப்படியே நீங்க ஒவ்வொன்றா கோத்துக்கிட்டு வந்தாச்சுன்னா அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆஸ்பெக்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு உதவி செய்யக்கூடியது. பயங்கரவாதத்துக்கு பணம் எங்கிருந்து வரும்? போதையிலிருந்து வரும்.
போதையிலிருந்து வரும்
சரி, போதையை வந்ததுனால யாதுக்கு லாபம்? பயங்கரவாதத்துக்கு லாபம்.
லாபம்.
ஸோ இது ரெண்டும் வரணும் அப்படின்னு சொன்னா மக்கள் அறியாமையில் இருக்கணும். அறியாமையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு பயனற்ற கல்வியாக இருக்க வேண்டும். அப்ப இந்த திராவிடம் திட்டமிட்டு இதையெல்லாம் செய்து வந்திருக்கிறதுங்கிறது இப்போ வந்து ப்ரூவ் ஆகுது.
நிச்சயமாக.
அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா பட்டியலினத்துக்கு எதிரான வன்கொடுமைகள் கேட்கவே வேண்டாம்.
வன்கொடுமைகள்.
இப்போ எப்படி அதுவும் ஒரு புது டெக்னிக் கண்டுபிடிச்சாச்சு. 2 வருஷமா எங்க யாரா பேண்டா யாருடா பேண்டா, கடைசி நீயே தான் பேண்டுவிட்ட,
அவனே வேண்டாம், அவனே அவனுக்கு சொல்லிட்டான்.
அவன் சொல்லிவிட்டான் அப்படின்னு சொல்லி கேச முடியாச்சு. இது எப்படின்னு சொன்னா யார் அந்த சார்? இவரே கேட்டுவிட்டார் அசம்பிளியில. யார்? சிஎம்ஏ. யார் அந்த சார் சொல்லுங்கள் அப்படின்னு இவர் ஒரு வீரவசனம். நான் சொல்றேங்கிறேன், யார் அந்த சார்ன்னு நான் சொல்றேன். ஆனா எனக்கு ஒரு அதே மாதிரி அதுக்கு நீங்க ஒரு உதவி மட்டும் பண்ணணும். ஒரு 10 நாள் என்ன சிஎம் ஆக்கிட்டு உங்க மந்திரிகள் அம்புட்டையும் வெளியில தள்ளுங்க, 10 நாள் தமிழ்நாடு போலீஸை கொடுங்க, நான் இன்வெஸ்டிகேட் பண்ணி சார்ஜ் ஷீட் வர ஃப்ரேம் பண்ணி கையில் கொடுத்தோம். 10 நாள் போதும். தமிழ்நாடு காவல்துறை அந்த அளவு திறமையான காவல்துறை. ஏன் கொடுக்கணும்னு சொன்னேன்னா, வேலை செய்ய தெரிந்த நியாயமான காவல்துறை அதிகாரிகளை போடக்கூடிய பவர் இருக்கணும் இல்லை.
ஆமா.
ஏன்னா இப்போ பலர் வந்து கோபாலபுரம் கூர்கா சர்வீஸ் எல்லாம் தான் நம்ம போலீஸில் இருக்காங்க. ஏன்னா திமுக மந்திரி விட வேண்டிய அறிக்கையை மட்டும் போலீஸ்காரங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள போலீஸ்காரங்க இல்லாமல் அந்த ஐபிஎஸ் இல்லைன்னா சாதாரண ஒரு பிசியானா கூட நான் போலீஸுங்கிற கெத்து இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க ஒரு 10 பேரை போடுவோம், அம்புட்டு உண்மை இன்னைக்கு வெளியில வந்துடும். யார் அந்த சாருன்னு நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி 10 நாள் தாங்க, ஒவ்வொரு வீடு வீடாக போய் நம்ம மற்ற பிஆர்ஐஜி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆளை கண்டுபிடிச்சு கொடுத்துடலாம். இவர் கொஞ்சம் வெளியில போட்டும், ஒரு 10 நாள் போட்டும், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அதிக நாள்லாம் ஒன்றும் வேண்டாம். நல்ல ஆஃபீஸர்ஸ் இன்னும் நிறைய இருக்காங்க போலீஸில். ஸோ இன்றைக்கி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுக வந்த இப்போ எங்கள் நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அவர் சொல்லக்கூடிய இந்த இதை பாருங்க, பட்டியலினத்துக்கு எதிரான இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு. அப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவர்கள் தான் அதுக்கு காரணங்கக்கூடியது. 2 வருஷமா நீங்கள் ஏன் அறிவிக்கல? அப்போ இதை வச்சு நீங்கள் ஜாதி அரசியல் 2 வருஷம் பண்ணுனது இந்த அரசு தானே.
ஆமா.
அன்னைக்கே வந்த ஏன் பண்ணா? நான் புது எவிடன்ஸ் ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நடந்த அன்னைக்கு உள்ள எவிடன்ஸ் தான் நீங்கள் சொல்றீங்க, அதுதான் உண்மையான எவிடன்ஸாக இருந்தால் அன்னைக்கே சொல்லியிருந்தா இந்த ஜாதி பிரச்சனையே வந்திருக்காது.
ஆமா.
இதனால எவ்வளவு ஜாதி பிரச்சனைகள் வந்தது?
ஆமா.
இந்த ஜாதி பிரச்சனை கிரியேட் பண்ணது யாரு?
அதாவது பரவாயில்ல, ஒரு திமுககாரரு கோயில் விழாவில் ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு பட்டியலின சமுதாயத்தை அடித்தார், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்கள்?
ஆமா, ஒண்ணுமே எடுக்கலையே.
அட்ராசிட்டிஸ் ஆக்டில் அவர் ஜெயிலுக்கு போனாரா? போலியே. ஏங்க உங்க பார்ட்டி ஜெனரல் செக்ரட்டரியே சொல்றாருங்க, நாங்க போட்ட பிச்சைங்கிறாரு. அம்மா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு இன்னொரு மந்திரி சொல்றாரு. உங்க ஆட்டிடியூடே எப்படி இருக்கு? அப்போ இதை வந்து நீங்க வந்து பட்டியலினத்துக்கு எதிரான கொடுமைகள் நடந்தது என்பதை விட இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இந்த பட்டியலினம்னு சொல்லக்கூடிய வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சியையும் கையில வச்சுக்கிட்டு ஜாதி கலவரத்தையும் ஏற்படுத்தி விட்டு அந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்து விட்டு அந்த சமுதாயத்தின் காப்பாளர் என்று சொல்லி வேற சமுதாயத்தினருக்கு அவங்களுக்கும் சண்டை பண்ணி ஒட்டுமொத்த கேடுகெட்ட ஒரு ஜாதி அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஆனால் இதற்கு இந்த நாட்டுக்கு இது எப்படிப்பட்ட ஒரு விளைவை ஏற்படும்? இந்த கேள்வி என்று கேட்கப்பட்டிருக்கிறது.
கவர்னர்
இது எல்லாத்துக்கும் அதுக்கு அவர் வந்து டேட்டா கொடுத்துருக்காரு. அந்த டேட்டாவை நீங்கள் கவுண்டர் பண்ணுங்களேன். நமக்கு தான் என்றைக்குமே அது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஈவேராட்ட ஒரு தடவை கேட்டாங்களாம், ஏங்க ராஜாஜி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் எதிர்க்கிறீங்களே, ஏன் அவர்கிட்ட பேசலாமே, நீங்கள் வந்து விவாதத்துக்கு வரலாமேன்னு. அதுக்கு இவர் சொன்னாரா ராமசாமி, என்ன அப்படின்னா விவாதம்னு போனால் அவர் நம்மளை ஜெயிச்சிருவார், அதனால் நம்ம ஏற்றுக்கிட்டே இருக்கிறது தான் நமக்கு வந்து நமக்கு வண்டியை ஓட்ட முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு டோட்டலி அன்டெமோக்ராட்டிக், இன்னொருத்தனை அப்யூஸ் பண்ணி பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு ஈனத்தனமான ஒரு செயல் அது.
நிச்சயமாக
இனி அவரை வந்து நான் வந்து இதுதான் என் பிதாமகர் அப்படின்னு நினைச்சா இவங்க எப்படி இருப்பாங்க? அப்படித்தானே இருப்பாங்க. அதனால இது வந்து இன்னித்த கவர்னருக்குள்ள உரை என்பது சம்மிங் அப், திராவிடத்தின் கீழ் தமிழகம் எப்படி ஒழிந்தது, திராவிடத்தின் கீழ் தமிழகம் என்று எப்படி கெட்டு குட்டிச்சவராகி வருகிறது.
குற்றச்சாட்டு வைக்கிறது
சின்ன உதாரணம் பாருங்க, பெங்களூர் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் டெவலப் பண்ணது எஸ்.எம். கிருஷ்ணா. சந்திரபாபு நாயுடு ஒன்றும் இல்லாத ஹைதராபாத்தை he made it up ஒரு ஐடி கேபிட்டல். தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டுக்குள்ள இன்டர்வென்ஷன் ஆன் ஐடி அந்த ஸ்கேலுக்கு ஈக்குவலாக ஏதாவது இருக்கா?
கிடையாது.
செல்ஃப் க்ரோன் பல கம்பெனிகளோட ஆரம்பங்கக்கூடியது சென்னை. ஆனால் கன்னடத்திலையும் சரி தெலுங்கு நாட்டிலையும் சரி அந்தந்த அரசாங்கங்கள் அதை வளர்த்தன. தமிழகத்தில் எந்த திராவிட ஆட்சி வளர்த்தது? இன்னைக்கு பெங்களூர் ஹைதராபாத் புட் டுகெதர் ஒரு ஐடி சிட்டியாக இருக்க வேண்டியது என்று சென்னை.
கண்டிப்பா.
அரசாங்கத்தின் பங்களிப்பு இல்லை.
எவ்வளவு கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ரெண்டு மாநிலத்திலையும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது உங்களால தான் கெட்டு போச்சு.
நிச்சயமா.
இன்னைக்கு கோயம்புத்தூர் நலிவடைந்து கொண்டிருக்கிறது இண்டஸ்ட்ரி. சொல்லக்கூடியது யாரு? திமுக காரன்.
ஆமா.
கோயம்புத்தூர்ல யார் வரி ஏற்றினது? சொத்து வரியை, கரண்ட்டு சார்ஜை ஏற்றினது யாரு?
இவங்க தான் ஏத்துனாங்க.
சரி, அங்கே எல்லா இண்டஸ்ட்ரியிலையும், அதுவும் இந்த மோட்டார் இண்டஸ்ட்ரி குறிப்பாக, they are mostly depend on copper.
மாநில அரசு.
ஸ்டெர்லைட்டுக்கு மூடு விழா நடத்தி காப்பரை காஸ்ட்லி ஆக்கினது யாரு?
இவங்க தான்.
எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட் உருப்படும்? இந்த ஆல்ஸ்டாம்னு ஒன்று, இந்த நம்ம மெட்ராஸில் இந்த மெட்ரோ ரயில் ஓடுது இல்லை,
ஆமா.
மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏன் ஸ்ரீ சிட்டிக்கு போச்சு? ஏன் போச்சு ஸ்ரீ சிட்டிக்கு? ஏன் இப்போ ஒரு பெரிய company they moved from Coimbatore to Bangalore சமீபத்தில்.
Bangalore. ஆமா. சமீபத்தில். ஆமா.
ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் வெளியில் போகுது? லஞ்சம், அன்ஃபேவரபிள் கிளைமேட். அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாவதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, கல்வியின் தரத்தை படிப்படியாக இவர்கள் அழித்து வருவதும் ஒரு காரணம்.
நிச்சயமாக.
அப்போ ஒரு ஸ்டேட், ஏன்னா முன்னாடி நானே டெல்லிக்கு போகும்போது பார்த்துருக்கேன், கொஞ்சம் வருஷம் முன்னாடி செக்ரட்டேரியட்டில் போனால் பல டிபார்ட்மெண்ட்டில் நம்மால் தமிழன் நிறைய இருப்பாங்க. இன்றைக்கி அந்தளவு தமிழனே இல்லை. சிவில் சர்வீஸ் லிஸ்ட்டில் நம்ம அளவு குறைஞ்சிருக்கேன்.
ம்.
காரணம் யாரு? நீங்கள் தானே அதுக்கு காரணம்.
நிச்சயமாக.
அதனால எப்படி திராவிடம் தமிழகத்தை ஒழித்தது என்பதை அழகாக ஆதாரங்களோட ஒரு சுருக்கமான பேச்சாக இன்று நமது கவர்னர் அவர்கள் பேசியிருக்கிறார். நான் இதை அரசியலாக பார்க்கவில்லை. இது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி நமக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்நிலை மாறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். 2026 தேர்தலில் அதை நம்ம செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன்.